இப்போ நிறங்கள் பார்க்கலாம். சிவப்பு, சிவப்பு, பச்சை, பச்சை, கருப்பு, கருப்பு, மஞ்சள், மஞ்சள், வெள்ளை, வெள்ளை, நீலம், நீலம். வாங்க இன்னொரு வாட்டி சொல்லலாம். சிவப்பு, சிவப்பு, பச்சை, பச்சை, கருப்பு, கருப்பு, மஞ்சள், மஞ்சள், வெள்ளை, வெள்ளை, நீலம், நீலம். இப்போ வடமொழி எழுத்துக்கள் வந்து 5. அது வந்து சா சரஸ்வதி, சா சரஸ்வதி, ஹா தாஜ்மஹால், ஹா தாஜ்மஹால், ஜா ஜாடி, ஜா ஜாடி, ஷா நிமிஷம், ஷா நிமிஷம், ஷை திராட்சை, ஷை திராட்சை. வடமொழி எழுத்துக்கள் முடிந்தது. வாங்க வடமொழி எழுத்துக்கள் 5 இன்னொரு வாட்டி நம்ம சொல்லலாம். சா சரஸ்வதி, சா சரஸ்வதி, ஹா தாஜ்மஹால், ஹா தாஜ்மஹால், ஜா ஜாடி, ஜா ஜாடி, ஷா நிமிஷம், ஷா நிமிஷம், ஷை திராட்சை.
இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.